தீபாவளியை எப்படி கும்பிட்டால் வீட்டில் பணம் வந்து சேரும், மன நிம்மதி இருக்கும். வர நெக்ஸ்ட் ஆண்டு தீபாவளி நம்ம எல்லோரும் குடும்பத்தோடு சந்தோஷமாக ஒரே இடத்தில் உட்கார்ந்து தீபாவளி கும்பிட்டால் இந்த வருஷம் நம்ம கும்பிட்ற தீபாவளியுடைய பலன் அடுத்த வருஷம் தீபாவளி கும்பிடும்போது எல்லோருக்கும் மன நிம்மதியை கொடுக்கும். ஃபஸ்ட்டு தீபாவளி என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் நரகாசுரன் வதம் ஒரு பெரிய கதை இருக்கின்றது. ஆனால் தீபாவளியை எப்படி கும்பிட்டால் வீட்டில் பணம் வந்து சேரும்? பாருங்க, தீபாவளி என்று சொல்லும் பொழுது கொஞ்சம் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் சதுர்தசி என்று தீபாவளி, வட இந்தியாவில் அமாவாசை என்று தீபாவளி. அமாவாசை வந்தால் அங்கே தீபாவளி, இருட்டும் பொழுது தீபாவளி. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, ஜோதிடம் என்ன சொல்லுகிறது? சூரியன் சந்திரன் துலாம் ராசியில் இருக்கும் பொழுது அமாவாசை என்று சுக்கிரனும் சில நேரத்தில் சேரும். அந்த நேரம் மகாலட்சுமி எல்லோருடைய வீட்டில் வருவாள். அதாவது பணக்காரன் ஏழை அந்த மாதிரி கிடையாதுங்க, எல்லோரும் வீட்டில் வருவாங்க. அந்த மகாலட்சுமியை நம்ம எப்படி வர வைக்க வேண்டும்? நம்ம வீட்டில் மகாலட்சுமி வராங்க, அவங்களை எப்படி வர வைக்க வேண்டும்? அதுக்காக ஏழையிலேருந்து பணக்காரர்கள் தன்னுடைய வசதிக்கு போல் தெய்வத்தை கும்பிட வேண்டும். நான் இப்பொழுது இதை மூணாக பிரித்து உங்களுக்கு சொல்லுகிறேன். தீபாவளிக்கு ஒரு நாள் முன்ன தன திரியோதசி, அதுக்கு பேர் தனவந்திரி ஜெயந்தி. அதுக்கு என்ன அர்த்தம்? பகவான் தனவந்திரி பிறந்த நாள். இந்த நாள் பகவான் விஷ்ணுவின் அவதாரமாக பகவான் தன்வந்திரி பூமியில் வரார். ஒரு மனிதனுடைய பெரிய பணம் என்ன தெரியுங்களா? அந்த மனிதனுக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தால் அந்த சுகம்தான் பெரிய சுகம். அதனால் அந்த நாள் ஓம் நமோ பகவதே தனவந்திரியாய அமிர்த கல ஹஸ்தாய சர்வாமை விநாசனாய திரிலோகநாதாய மகாவிஷ்ணுவே ஸ்வாஹா. சாதாரணமாக புரியல பரவாயில்ல, நீங்கள் யூடியூப்லேயே தனமந்திரி மந்திரம் டைப் பண்ணிங்களா அது வந்துடும். சாயந்தர நேரத்தில் சூரியன் மறைகிற நேரத்தில், அதாவது அந்த நேரத்துக்கு கோதுலிக் வேலா என்று சொல்றார். அதாவது பசுகள் திரும்பி வீட்டுக்கு வர நேரம், அந்த பசு கால் சத்தம் வருது, கோதுலிக் வேலா, அந்த மண் பருவம். அந்த நேரத்தில் வீட்டுக்கு வெளியே உள்ள நல்லா பெருக்கிட்டு வீட்டை சுத்தமாக வைத்து வீட்டு வாசலுக்கு வெளியே கம்மி கம்மி 2 விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் உங்களுக்கு மகாலட்சுமி படம் இருந்தால் அல்லது சிலையாக இருந்தால் வெளியில் மண்ணில் எது இருந்தாலும் ஒரு ஆசனத்தை விரிச்சிட்டு அதில் சிவப்பு துணியை வைத்து பகவான் லக்ஷ்மி விநாயகரை வைத்து சிவப்பு மலர், வெள்ளை மலர். வெள்ளை மலர்னா என்ன சொல்லுவோம் நம்ம ஏரியாவில் எந்த வெள்ளை வருதோ அது வாங்கிடலாம். மல்லிப்பூ வாங்கலாம், அதில் இன்னும் 2-3 வெரைட்டி இருக்குது, அது வாங்கலாம். அதெல்லாம் வைத்து உங்களால் வீட்டில் செய்த பலகாரங்கள் ஸ்வீட் அதை வைத்து அங்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு மகாலட்சுமியின் மந்திரங்கள் பல மந்திரங்கள் இருக்கின்றது, உங்களுக்கு தெரிஞ்சது படிங்க. அப்பொழுது மகாலட்சுமியின் கிருபை ஆரம்பிச்சுவிடும். ஏனென்றால் இந்த நாள் பூரா உடனே இப்போ தமிழ்நாட்டிலேயும் இருக்குது, டிவியில் மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க என்னன்னு, தனதியோதசி இந்த நாள் வெள்ளியை வாங்கலாம் தங்கத்தை வாங்கலாம் அப்படியேன்னு சொல்லுவாங்க. வெள்ளி விலை தங்கம் விலை ஏறுது. உங்களால் முடிஞ்சால் அந்த நாள் ஏதாவது ஒரு பாத்திரம், வெள்ளி பாத்திரம், வெள்ளி காயின் வாங்குங்க. வாங்கிட்டீங்கன்னா அதை பாலில் தண்ணியில் கலந்துட்டு, அல்லது வீட்டில் அலமாரியில் ஏதாவது வெள்ளி காசுகள் இருந்தால் அந்த வெள்ளி காசை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, பாலால் வாஷ் பண்ணி பஞ்சாமிரத்தால் வாஷ் பண்ணி அந்த மகாலட்சுமியும் விநாயகரும் வச்சுருக்கோம் இல்லையா, அங்கே ஒரு தட்டில் வைத்து இந்த காசு மேலே குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் பூவெல்லாம் வைத்து ஸ்வீட் செய்து வைத்து மகாலட்சுமியும் விநாயகரின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அல்லது ஸ்ரீ சுத்தம் படிக்க வேண்டும்.
இதை படிக்கிற நேரத்தில் நாம் உட்கார்ந்து படிக்கணும். உட்காரும் பொழுது ஒரு ஆசனம் வைத்து நாம் அணிகிற துணி வெள்ளை, மஞ்சள் அல்லது சிவப்பு வண்ணமாக தான் இருக்க வேண்டும். பெண்கள், தாயார்கள், மருமகள்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லோருக்கும் சொல்கிறோமா, கருப்பு கலர் அணியக்கூடாது. எந்த பூஜையிலையும் கருப்பு கலர் அணியக்கூடாது. மகாலட்சுமியே நீங்கள் வீட்டுக்கு அழைக்கிறீங்க இல்லையா பெண்கள், சிவப்பு, ரோஸ், ராணி கலர், ரெட்டும் ஆரஞ்சும் சேர்ற மாதிரி, அல்லது ஆரஞ்சு கலர், மஞ்சள் கலர், சில்க்கு. ஐயா நாங்கள் ஏழைகள், வீட்டில் தோய்ச்சி வச்சு இருக்கின்ற லைட் கலர் புடவையை கட்டிங்க. மகாலட்சுமி 10 லட்சம் புடவை கேட்கல. வீட்டில் குளிச்சிட்டு ஒரு நல்ல உங்கள் கையில் இருக்கிற வசதியில் இருக்கிற அந்த புடவையை கட்டிட்டு அங்கே தீபத்தை ஏற்றிட்டு பூஜை செய்தால் மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பகவான் தன்வந்திரியின் மந்திரம் அங்கேயே ஜபிக்க வேண்டும். இதை செய்தால் ஆரோக்கியம் உங்களுக்கு எல்லோருக்கும் இருக்கும். நன்றி, வணக்கம்.